ஹாய் அன்புக்குரிய மாணவர்களே, நீண்ட நாட்களுக்கு பின்னர் மீண்டும் உங்களை நாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய அன்புக்குரிய ஆசிரியர்களும் மாணவர்களும் வேண்டிக் கொண்டதற்கிணங்க இன்றைய கற்பித்தலுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற பாடப்பகுதியானது தீனா தானா சரவணமுத்து பிள்ளை அவர்கள் எழுதிய தத்தை விடு தூது. ஈழத்திலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலை புறப்படமாக கொண்ட தீனா தானா சரவணமுத்து பிள்ளை அவர்கள் எழுதிய இந்த தத்தை விடு தூது என்ற இந்த பாடல் பகுதியானது பல்வேறு விதமான கோணங்களிலே நாம் இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், பெண் அடிமைத்தனம் என்பது உலக அளவிலே எழுந்த ஒரு காலம் இருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலம் என்ற ஒரு வரையறை இருந்தாலும் கூட இதனுடைய உச்சகட்டமான இதனுடைய பிரளயங்கள் அதிகமாக இடம்பெற்ற ஒரு காலமாக நாங்கள் 18ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் உள்ள அந்த காலப்பகுதியை நாங்கள் குறிப்பிட முடியும். பெண்களுக்குரிய சுதந்திரங்கள், அவர்களுக்கான தெரிவு சுதந்திரம், அதற்குள்ளே நாங்கள் நிறைய விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அது ஒரு மிக பரவலான ஒரு பகுதியாக இருந்தாலும் கூட இந்த பெண்களுக்காக பேசுகின்ற குரல்கள் பொதுவாக தென்னிந்தியாவிலும் ஈழத்திலும் எழத் தொடங்கியது. பலருடைய கருத்தின்படி தென்னிந்தியாவிலே இருந்து கொண்டு பாரதி பெண்களுக்காக அதிகம் குரல் கொடுத்து பெண் இனத்தினுடைய விடுதலைக்காக பல்வேறு கோணங்களிலே பேசிய ஒருவர் பாரதி என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். பாரதிக்கு முதல் இவ்வாறான பெண் அடிமை சம்பந்தமாக அல்லது பெண்களுக்கு சார்பான விடயங்களை ஏதோ ஒரு கோணத்தில் பேசிய முதன்மைப்படுத்தப்பட்ட ஈழத்தினுடைய மிக முக்கியமான ஒருவராகத்தான் தீனா தானா சரவணமுத்து பிள்ளை அவர்கள் அடையாளம் காட்டப்படுகிறார். சரவணமுத்து பிள்ளை அவர்களுடைய இந்த பாடல் பகுதியானது, இந்த தத்தை விடு தூது என்கின்ற இந்த பாடல் பகுதியானது உண்மையில் அவருடைய வாழ்க்கையிலே இடம்பெற்ற சிவகாமி என்கின்ற பெண்ணின் ஊடாக ஏற்பட்ட ஒரு அதிர்வலையினுடைய தாக்கம்தான் இந்த தத்தை விடு தூது என்கின்ற இந்த பாடல் பகுதி தோன்றியதற்கான காரணம் என்கின்ற ஒரு கருத்து அவருடைய நூல் சம்பந்தமான விமர்சன கருத்துக்களை வெளியிடுகின்ற அன்புமணி அவர்களுடைய கட்டுரையில் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த தத்தை விடு தூது என்கின்ற இந்த பாடல் பகுதியின் ஊடாக எவ்வாறான வினாக்கள் வரப்போகின்றன, எப்படி நாங்கள் இந்த பாடல் பகுதியை அணுக வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு விடயங்களை நாம் இந்த காணொளியினூடாக நாங்கள் பார்க்க போகின்றோம். இதில் இருக்கின்ற எல்லா பாடல்களையும் பாடல்கள் ஒவ்வொன்றாக மாணவர்களுக்கு நாங்கள் விளங்கப்படுத்தி அவைகளின் ஊடாக என்ன அவைகள் சொல்லுகின்றன என்று நாங்கள் இவ்வாறான ஒரு காணொளியின் ஊடாக முழுமையாக பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த பாடல் பகுதியின் ஊடாக எவ்வாறு விடைகளை எழுதுவதற்கும் வினாக்களை அணுகுவதற்குமான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே ஒரு 3-4 பாடல்களின் ஊடாக அவைகளை உங்களுக்கு கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
அந்த அடிப்படையில் நாங்கள் முதலாவது பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த தத்தை விடு தூது என்கின்ற இந்த பாடல் பகுதியினுடைய தலைப்பு என்ன என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. தத்தை விடு தூது என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். தூது இலக்கியம் என்பது பொதுவாக தென்னிந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் கூட, ஈழத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பல்வேறு விதமான தூது இலக்கியங்கள் அவ்வப்போது வந்திருக்கின்றது. ஒரு தலைவன் தலைவியிடம் தன்னுடைய ஏதாவது ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி அவன் ஏதாவது ஒரு அஃறிணை பொருளையாக அல்லது அது அன்னமாக, வண்டாக, கிளியாக, ஏதாவது ஒரு அஃறிணை பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது தோழி போன்ற பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை தூதாக அனுப்பி அதனூடாக தன்னுடைய விடயங்களை சாதித்துக் கொள்ளுகின்ற ஒரு மரபைத்தான் நாங்கள் தூது இலக்கியம் என்று சொல்கின்றோம். இந்த தத்தை விடு தூது என்ற இந்த பாடல் பகுதியை பொறுத்தவரையில் தீனாதானா சரவணமுத்து பிள்ளை அவர்கள் ஏன் தத்தையை அவர் தூதாக விட்டார், ஏன் தத்தையை அவர் தெரிவு செய்தார்? தத்தை என்பது கிளி என்று உங்களுக்கு தெரியும். ஏன் கிளியை தெரிவு செய்தார்? சில பாடல்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்ற அந்த பாடலிலே அங்கே வண்டு தூதாக போகிறது. நளவெண்பாவை நாங்கள் பார்க்கின்ற போது அன்னம் தூதாக போகிறது. சங்ககால பாடல்களிலே அதிகமான பாடல்களிலே தோழிகள் தூதுகளாக சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு தூதுகளாக பல்வேறு விடயங்கள் போகின்ற போது ஏன் அவர் தத்தையை தெரிவு செய்தார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது, கிளி நாங்கள் சொல்லுகின்ற விடயங்களை, நாங்கள் பேசுகின்ற விடயங்களை அப்படியே சொல்லக்கூடிய ஒரு தன்மையுடையது கிளி என்று சொல்வார்கள். கிளிப்பிள்ளை, கிளி பேச்சு என்று சொல்வார்கள். ஆகவே கிளியை தெரிவு செய்வதற்கான ஒரு அடிப்படை காரணமாக நாங்கள் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிளி ஒரு விடயத்தை சொல்லுகின்ற விடயத்தை சொல்லக்கூடிய ஆற்றலுடையது. தலைவன் தன்னுடைய எண்ண கிடக்கைகளை இந்த சமூகத்துக்கு சொல்வதற்கான ஒரு ஊடகமாக அவர் கிளியை பயன்படுத்தியதால் இதற்கு தத்தை விடு தூது என்கின்ற இந்த பாடல் பகுதிக்கு கிளியை அவர் தெரிவு செய்திருக்க முடியும். இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை சொல்ல வருகின்ற போது, உதாரணமாக ஒரு தலைவி, அந்த தலைவியினுடைய அழகு, அவளுடைய ஏனைய விடயங்களை நாங்கள் சொல்ல வருகின்ற போது அதை சொல்லுவதற்கு நாங்கள் தெரிவு செய்கின்ற ஒருவர் அந்த விடயங்களோடு அந்த அழகியலோடு சம்பந்தப்பட்ட ஒருவராக இருக்க வேண்டும். அப்ப இங்கே ஒரு தலைவி, அழகான தலைவி என்றால் நாங்கள் யாருக்காவது ஒருவருக்காக நாங்கள் போட்டி போடுகிறோம் என்றால் அவர் அழகியலோடு சம்பந்தப்பட்டவராக இருக்க வேண்டும். அப்ப இங்கே நாங்கள் தலைவியை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற தலைவன் இங்கே ஏன் கிளியை தெரிவு செய்தான் என்றால், கிளியினுடைய அழகு, கிளியினுடைய சொண்டு, கிளியினுடைய நடை, பொதுவாக சொல்வார்கள் அந்த கிளியை போன்ற பெண் என்றெல்லாம் பேசுகின்ற ஒரு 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 பேசு பொருள் இருக்கிறது. அதற்காக அவர் கிளியை தெரிவு செய்திருக்கலாம் என்கின்ற ஒரு விடயம் இதிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சமாகும். இந்த பாடல் பகுதியை நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் மாணவர்கள் உங்களுடைய கையிலே உங்களுடைய இந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய முதலாவது பாடலை நீங்கள் பாருங்கள். இந்த பாடல்களின் ஊடாக ஒரு 3 பாடல்களை அல்ல 4 பாடல்களை நான் உங்களுக்கு உதாரணமாக காட்டி தத்தைவிடு தூதினுடைய வினாக்களை எவ்வாறு விளங்கிக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு விடயத்தைக்கு நான் உங்களை அழைத்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இதிலே வருகின்ற முதலாவது பாடல், தேனோங்கு பூம் பொதும்பர் செறிந்து பசும் தழை பரப்பி வானோங்கு தேமாவில் வாழும் இளம் பைங்கிளியே, மானேங்கு மை விழி என் வஞ்சியிடை பைந்தொடிபால் நானேங்கு புகழ் மொழி கிளியே கூறாயே, நங்கை அவள் பாச்சென்று நலம்பரணி கூறாயே என்று முதலாவது பாடல் வருகிறது. இந்த பாடல்களிலிருந்து வருகின்ற வினாக்கள் என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற போது, பொதுவாக உங்களுக்கு தெரியும், தத்தை விடு தூது என்கின்ற இந்த பாடல் பகுதியானது 2024 25 ஆண்டுகளிலே எழுதுகின்ற மாணவர்களுக்கு அதிகம் வருவதற்கான வாய்ப்புள்ள ஒரு பாடல் பகுதியாக இது இருக்கிறது. இப்போ இந்த முதலாவது பாடலிலே இருந்து கொண்டு நாங்கள் எவ்வாறு வினாக்களை அணுகலாம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது, இதிலே முதலாவது வினாவாக நான் சொல்லுகின்ற வினாவை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு குறிப்பு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பக்கங்களை நீங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அதிலே நான் சொல்லுகின்ற வினாக்களை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். அந்த வினாக்களை குறித்து வைத்துக்கொண்டு அந்த வினாக்கள் தொடர்பாக நான் ஒவ்வொரு பாடல்களிலும் எதனை சொல்லுகிறேனோ அவைகளை நீங்கள் குறித்து வருகின்ற போது இந்த பாடல் பகுதியை நீங்கள் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக இந்த பாடலை பாருங்கள். இந்த பாடலிலே நாங்கள் முதலாவதாக எடுத்துக்கொள்ளுகின்ற வினா என்ன என்று பார்க்கின்ற போது, இதிலே இந்த கிளி வாழுகின்ற சூழல் எவ்வாறு இந்த பாடலிலே சித்தரிக்கப்படுகிறது என்ற ஒரு வினாவை எடுத்துக்கொள்வோம். கிளி வாழுகின்ற சூழல். அப்ப கிளி வாழுகின்ற சூழல் என்ற இந்த வினாவுக்கு நாங்கள் விடை எழுதுகின்ற போது இந்த முதலாவது பாடலை நீங்கள் பாருங்கள். தேன் ஓங்கு பூம் பொதும்பர் செறிந்து பசும் தழை பரப்பி வானோங்கு தேமாவில் வாழும் பைங்கிளி என்று அவர் சொல்கிறார். இப்ப இந்த பாடலை நாங்கள் பார்க்கின்ற போது தேன் ஓங்கு என்று வருகிறது. அந்த தேனானது ஓங்குதல் என்பதனுடைய அர்த்தம் என்னென்றால் தேன் பொங்குகின்ற, தேன் வழிந்து ஒழுகுகின்ற என்று அர்த்தம். அப்ப தேன் வழிந்து ஒழுகுகின்ற பூம் பூக்கள் நிறைந்த பொதும்பர், பொதும்பர் என்பது சோலை. அப்ப தேன் வழிந்து ஒழுகுகின்ற பூக்கள் நிறைந்த ஒரு சோலை. அப்ப கிளி வாழுகின்ற அந்த சோலை எவ்வாறு காணப்படுகிறது, அந்த சோலை எவ்வாறு இருக்கிறது என்று நாங்கள் ஒரு வினாவை எழுப்புவோமாக இருந்தால் அந்த வினாவுக்குரிய விடை எப்படி அந்த சூழல் இருக்கிறது என்றால், தேனானது வடிந்து ஒழுகுகின்ற பூக்கள் நிறைந்த ஒரு சோலையாக அது காணப்படுகிறது. அந்த சோலையிலே செறிந்து, மிக செறிவாக நெருக்கமாக அதனுடைய பசுமையான பசும் தழை பரப்பி, பசுமையான தழை என்பது கிளை, பசுமையான கிளைகளை அப்படியே பரப்பி, அப்ப நெருக்கமாக நிற்கின்ற மரங்கள், அந்த மரங்களிலே நெருக்கமாக நிற்கின்ற போது அதனுடைய கிளைகள் அப்படியே பரப்புகின்ற போது இன்னும் அது நிழல் தருகின்ற இடமாக மாறுகிறது. அப்படியே பரப்பி வான் ஓங்கு. அப்ப வான் ஓங்கு என்பது உயர்ந்த, அப்ப வானம் வரை உயர்ந்திருக்கின்ற தேன் நிறைந்த அந்த மா மரத்திலே வாழுகின்ற என்று வருகிறது. ஆகவே இந்த வாழுகின்ற இளங்கிளியே என்பதை அப்படியே விட்டுவிட்டு இந்த வாழுகின்ற இடம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது தேன் நிறைந்த பூக்கள் பூத்திருக்கின்ற சோலைகளையுடைய அந்த சோலையிலே செறிவான தன்னுடைய பசுமையான கிளைகளை பரப்பி வானம் வரை வளர்ந்திருக்கின்ற அந்த தேன் நிறைந்த மா உள்ள அந்த சோலை என்று குறிப்பிடுகின்ற போது இந்த பகுதியானது சோலை, அதாவது கிளி வாழுகின்ற சோலை பற்றிய வர்ணனை அல்லது சோலை பற்றிய அடையாளப்படுத்தலுக்கு இந்த பகுதி வருகிறது. பிறகு அந்த பாடலை நாங்கள் தொடர்ந்து பார்க்கின்ற போது அப்படிப்பட்ட சோலையிலே வாழுகின்ற பைங்கிளியே என்று சொல்கிறார். இரண்டாவது கேள்வி இங்கேதான் வருகிறது. இரண்டாவது கேள்வியாக நீங்கள் குறித்து கொள்ளுங்கள், இந்த கிளி பற்றிய அழகு என்று சொல்லலாம். அல்ல கிளி பற்றிய வர்ணனை என்று வருகின்ற போது எப்படிப்பட்ட கிளி என்று அவர் சொல்லுகிறார் என்றால் அது இளமையான கிளி, வாழுகின்ற இளமையான பைங்கிளியே என்று சொல்கிறார், பசுமையான கிளி என்று சொல்கிறார். அப்ப இளமையானது பசுமையான கிளி என்று சொல்லலாம். பிறகு அடுத்த பாடலை பார்க்கின்ற போது, அடுத்த வரியினை பார்க்கின்ற போது, அடுத்த வரியிலே மூன்றாவது வினா ஆரம்பிக்கிறது. அந்த மூன்றாவது வினா என்னென்றால் அந்த பெண்ணினுடைய, அவர் தூதாக அனுப்புகின்ற பெண்ணினுடைய அழகு. அந்த தூதாக அனுப்புகின்ற பெண்ணினுடைய அழகு சம்பந்தமாக சொல்லுகின்ற போது மான் எங்கு மைவிழி என் வஞ்சியிடை பைந்தொடிபால் என்று சொல்கிறார். அப்ப அந்த மூன்றாவது வரியை நீங்கள் பாருங்கள். மான் ஏங்குகின்ற, உங்களுக்கு தெரியும் பார்வையிலே மிக சிறந்த அழகிய பார்வைக்கு நிறைய உதாரணங்களும் உவமைகளும் வருவது எப்பவும். அப்படி வருகின்ற போது மானுடைய விழி அழகு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் சொல்கிறார், மானுடைய விழி அழகாக இருந்தாலும் அந்த மானே ஏங்குகின்ற அழகினை உடையவள் யார் என்றால் என்னுடைய இந்த காதலி என்று சொல்கிறார். அப்ப மான் ஏங்குகின்ற அழகு, அது ஒரு அவளுடைய அழகு சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான குறிப்பு. மை விழி என்று சொல்கிறார். இந்த மை என்பது கருமை நிறமான அந்த கண்ணுக்கு தீட்டப்படுகின்ற அந்த சுருமா, அதைத்தான் நாங்கள் மை என்று சொல்கிறது. மை என்பது இங்கே கருமை கரி நீலம் நிறைந்த விழி கண்களை உடையவள் என்று சொல்லிவிட வஞ்சி இடை மறக்கிற வஞ்சி. அப்ப வஞ்சி என்பது மிக சிறிய இடையுடையவள். நளவெண்பாவிலே அந்த வஞ்சி இடையை பற்றி சொல்கிறார். தமயந்தியினுடைய இடையை பற்றி சொல்கிறார். மிக சிறிய இடை. அவள் நடந்து போகின்ற போது அந்த காற்றினுடைய பாரம் தாங்க மாட்டாமல் அவளுடைய இடை அசைகின்ற நூலிடையாக காணப்படுகிறது சொல்கிறார். அப்ப வஞ்சி இடை. அப்ப அந்த பெண்ணினுடைய அழகு சம்பந்தமாக சொல்லுகிற போது அவள் வஞ்சி இடை. பைந்தொடி பசுமையான அழகிய ஆபரணங்களை அடைந்த பெண் என்று சொல்ல. அப்ப இந்த வரியிலே வருகின்ற மானேங்கு விழியாள், மானேங்கு விழியாள், வஞ்சி இடையினை உடையவள், பைந்தொடி என்றெல்லாம் சொல்லுகின்ற விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற போது அவைகள் எல்லாம் அந்த பெண்ணினுடைய அழகு சம்பந்தமான அம்சத்திலே வருகிற அவளிடம் பால் என்றால் தொடி பால் என்றால் அந்த பெண்ணிடம் நான் இங்கு, நான் இங்கு, நான் இங்கு, நான் இப்போது புகழ் மொழி புகழுகின்ற நான் சொல்லுகின்ற இந்த வார்த்தையினை நற்கிளியே என்று சொல்லி பார்க்கிறார். இப்ப கிளி பற்றிய வர்ணனையிலே இந்த நற்கிளி என்ற விடயமும் நீங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். நீ கூறாயே என்று சொல்லிவிட்டால் நங்கை அவள் பாற்சென்று. அப்ப நங்கை என்பது இங்கு அந்த பெண்ணினுடைய இன்னும் ஒரு பருவ அழகாக வருகிறது. அவளிடம் சென்று நலம் பெற, அவள் நலம் பெறுமாறு, அவள் நன்மை அடையுமாறு. ஏனென்றால் இவ்வளவு காலமும் இந்த பெண்களை பொருத்தமில்லாத ஆண்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள். ஆகவே என்னை போன்ற ஒரு ஆண் அந்த பெண்ணை திருமணம் முடிக்கின்ற போது அவள் நலம் அடைய போகிறாள். இதிலே இன்னும் ஒரு கேள்வி வருகிறது, பெண் அடைய போகின்ற நன்மைகள் என்ன என்பது சம்பந்தமாக சொல்லிவிட்டு இனி இந்த விடயங்களை பற்றி கூற மாட்டாயோன்னு சொல்கிறார். அப்ப முதலாவது பாடலை வைத்து நாங்கள் பார்க்கின்ற போது முக்கியமான மூன்று வினாக்கள் வருகின்றன. முதலாவது வினா இந்த கிளி வாழுகின்ற சூழல் என்று வருகிறது. இரண்டாவது வினா இந்த பெண்ணினுடைய அழகு சம்பந்தமாக வருகிறது. மூன்றாவது வினா இந்த கிளியினுடைய அழகு என்று வருகிறது. அப்ப இந்த மூன்று வினாக்களையும் இந்த முதலாவது பாடலினூடாக நாங்கள் பார்க்க முடியும். அன்புக்குரிய மாணவர்களே, நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த சேனல் ஊடாக பல்வேறு கல்வி தொடர்பான விடயங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் இந்த சேனலை நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை அறிமுகம் செய்து வையுங்கள். செய்து வைப்பதனூடாக எங்களுடைய இந்த யூடியூப் சேனலினுடைய தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ளுங்கள்.